இன்னொரு கேள்விங்க. இப்போ தெற்கு வாசல், வடக்கு வாசல், கிழக்கு வாசல், மேற்கு வாசல் இருக்கா?
சரி,
உண்மையான வாசல் நமக்கு எதுங்கய்யா?
சுழுமுனை
அப்படின்னா கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கய்யா.
உன் உடம்புல இருக்கிற நெத்தி புருவத்தில் இருக்கிற வழி தான் உண்மையான வாசல். ம்
அதை எப்படிங்க நம்ம அறி தெரிஞ்சுக்கிறது?
அது ஆன்மீகத்தில் உச்சத்தில் போனால் அறியலாம், இல்லைன்னா அறிய முடியாது. தெற்கு வாசல் வடக்கு வாசலில் சுற்றி கிடக்க வேண்டியது தான். அதுக்கு தான் சொன்னான் அகஸ்தியர், சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம் சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம். ஒரு மனுஷனுக்கு மோட்சம் கிடைக்கணும்னா எங்கன்னா மனசில் நிற்கக்கூடாது, அவன் சுழியில் நிற்கணும். ஆனால் சுழியில் நின்னான்னா உலக செயலை எழுந்துருவான் அவன். அதனால் மனசில் நின்னா தான் உலக செயல் செய்ய முடியும். அதனால் அந்த பத்தாவது வாசல் திறக்கும்போது மனுஷனுக்கு ஒன்பது வாசல் இருக்காது, செயல் இழந்து போயிடும். அதுதான் சரியான உண்மையான வாசல். அதை திறக்க யாராலையும் அவ்வளோ சீக்கிரத்தில் முடிஞ்சிடாது. இந்த வீடு அவன் தெருவு வீடு அவன் இடம், அதுக்கு ஏற்ற மாதிரி கிழக்கு வாசல் வடக்கு வாசல் தெற்கு வாசல் வச்சுப்பான். அதை எல்லாமே ஆன்மீகத்துக்கு சம்பந்தம். சொல்லு. ஒருத்தன் ஒருத்தன் சாகும்போது பொச்சா அவன் தலையை வடக்க பார்த்து தெற்க பார்த்து காலை வச்சு போடுறான்.
அது அது ஒரு வடக்கு பார்த்து
படுத்துக்கும் போது பார்த்தா மேற்க தலையை வச்சு கிழக்க தலையை வச்சு நடுவில் ஊந்து செத்து போட்டான்னா எந்த பக்கம் பார்த்து சாவுறான்? ஏதாவது பக்கம் தெரியுதா?
ம் தெரியும்.
ஒன்றும் கிடையாது. மனுஷனுடைய மனத்துக்கு ஏற்ற மாதிரி அவன் பாவனை பண்ணின்னு செயல் பண்ணின்னுக்கிறான். ஆனால் இவன் பண்ணுற செயலில் எதுலேயும் உண்மை கிடையாது. உண்மை ஆன்மா, உண்மை கடவுள், பொய் உடல். ஆனால் தோற்ற பொருள் தான் இவனுக்கு தெரியும், மறைப்பொருள் தெரியாது. மறைப்பொருளை தெரியாதவன் அஞ்ஞானி, உண்மை பொருள் தெரிஞ்சவன் ஞானி. இவ்வளோதான் வித்தியாசம்.
அப்போ வாசல்னு கணக்கு வச்சு இது இது குறிப்பிட்டு தான் கணக்கு வச்சுருக்கோம்.
ஒரு வாசலும் ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ மெட்ராஸில் போனீங்கன்னா நீ கிழக்கு வாசலில் தான் குடியிருப்ப.
ம்
ஆனால் மெட்ராஸுக்கு போனீங்கன்னா வடக்கு வாசலில் தான் வீடு கிடைக்கும் உனக்கு. அப்போ போக மாட்டேன், நான் கிழக்கு வாசல் இடிச்சு வை என்னுவியா?
உண்மையான வாசல் நமக்கு அங்கே தான் இருக்குது.
அதுதான் வாசல். அந்த வாசலை திறந்தான்னா அவன் தான் மோட்சத்துக்கு முக்திக்கு போக முடியும். மற்றவன்லாம் போக முடியாது சாமி.
ஒரு பெண் இருக்குது.
ஆ
அந்த பொண்ணு வந்து இப்போ கல்யாணம் பண்ணிடுது.
சரி
கல்யாணம் பண்ணிட்டு இப்போ பிறந்ததுலேருந்து பூ பொட்டு எல்லாமே வச்சுட்டு தான் கல்யாணம் முடிஞ்சது. தி- திருமாங்கல்யம் ஏற்றி கல்யாணம் பண்ணுறாரு.
சரி சரி.
திடீர்னு அவர் கணவர் இறந்துடுறார். இந்த இறந்துட்டு கொஞ்ச நாள் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் கழித்து அந்த பூவை எடுத்துறாங்க, பொட்டை எடுத்துறாங்க, இந்த காலில் போட்டு மிட்டி எல்லாமே வளையல் கொலுசு எல்லாம் எடுத்துறாங்க.
சரி சரி சரி.
ஆனால் வெளியில் போகும்போது அவங்கள பார்த்து அபசகுனம் ரொம்ப ஒரு ஒரு இதாக பார்த்து அவங்க ஒதுக்குறாங்க.
சரி. ஆ சரி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளே கல்யாணத்துக்கு அந்த பெத்த தாயே முன்னே நிறுத்துறதில்ல.
ம் சரி.
அது நல்ல ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கும் கொண்டு போய் கொண்டு போகிறது கிடையாது, எதுவுமே கிடையாது, தனியாக ஒதுக்கிறாங்க.
சரி.
இது கணவனை இழந்துட்டா பெண்களுக்கு இது ஒரு தண்டனையாயா?
ம் பூ பொட்டு எல்லாம் முதல்லேருந்தே வச்சுக்கினாங்கல்ல, தாலி கட்டிக்கினாங்கல்ல முதல்லேருந்தே, ஏன் கட்டிக்கல?
ஆமாங்கய்யா. இல்லைங்கய்யா, அது கணவனை வந்து பின்னாடி தாலி கட்டுறாங்க.
ஆ, முதல்ல மெட்டி போட்டுக்கினியா?
இல்லை
போட்டுக்கல. அப்போது இந்த தாலி கட்டிக்கிறதும் மெட்டி போடுறது எதுக்கு? ரோட்டில் போகும்போது அடுத்தவன் பார்க்கக்கூடாது, பார்த்தா இது கல்யாணம் ஆன பொண்ணு அப்படின்னு தெரியறதுக்கு தான் இது அடையாளம் இல்லையா?
ம் ம்
அப்போது கணவன் செத்த உடனே இதெல்லாம் எடுத்துடுறாங்க. இந்த அம்மாவுக்கு கணவன் இறந்துட்டாரு அப்படின்னு உலகத்துக்கு காட்டுறதுக்கு, அடையாளம் காட்டுறதுக்கு தான் அது. இப்போ ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு வயசுக்கு வந்தது, பெரிய புள்ளி ஆயிடுச்சு. இது அப்பா அம்மா அந்த குடும்பத்துக்கு தெரியும். அது ஏன் நோட்டீஸ் அடிச்சு வீடு வீடா என் புள்ள பெரிய புள்ளி ஆச்சுன்னு கொடுக்குறாங்க? ஏன்பா?
எங்கள் வீட்டில் பொண்ணு ரெடியாக இருக்குது கல்யாணம் பண்ணுறதுக்கு.
அப்போ இதுக்காக தான் அதை கொடுக்குறாங்க.
ம்
அப்போது அடுத்தவங்களுக்கு சொல்கிறதுக்கோசம் என் வீட்டில் பொண்ணுக்கு வந்து பொண்ணு கேட்கலாம், ஏன்னா புள்ளைக்குதுன்னு கேட்க மாட்டான், உள்ளே போய் எங்கன்னா ஒன்று புஷ்னு வந்துடுவான்
ம் ஆமாம்.
இல்லையா? அதனால் பொண்ணுக்குதுன்னு காட்டுறதுக்கோசம் இந்த பத்திரிக்கை அடிச்சு விளம்பரப்படுத்தி அந்த விழா நடத்துகிறாங்க. அதே மாதிரி இந்த காலில் மெட்டி போடுறது, தாலி கட்டுறது, பொட்டு வைக்கிறது, இதையெல்லாம் வந்து ஊருக்கு காட்டுறதுக்காக வைக்கப்பட்டது.
ம்
அதே நேரத்தில் அந்த கணவன் இறந்த உடனே இதெல்லாம் போயிடுச்சு, இந்த அம்மா கடவுளுக்கு சமமானவங்க, இனிமேல் வாழ்க்கையில் இல்லை. அதனால தான் கணவன் இறந்த பொம்பளைங்க குங்குமம் வைக்க மாட்டாங்க, திருநீர் வைப்பாங்க.
ம் ஆமாம்.
ஆனால் ஏன்னா நான் சிவமாக உலாவிக்கினுக்கிறேன், ஏகனா உலாவுறேன் இல்லையா?
ம்
கல்யாணம் கணவன் இருக்கும்போது குங்குமம் வச்சுப்பாங்க, மேலே திருநீர் வைப்பாங்க.
ம்
அப்போ நாங்கள் இருவராக இருக்கிறோம் அப்படின்னு காட்டுறதுக்காக அது.
ஓ
அப்போது இந்த மாதிரி இறந்துட்ட உடனே இவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், இது மாதிரி ஒரு பொம்பளை நான் வேலைக்கு போகிறேன், எதிர ஒரு விடோ பொம்பளை வருது, நான் உடனே திருப்பி என் வீட்டுக்கு போயிடுறேன், இது சரியா தப்பான்னு போன வீடியோவிலே கேட்டிருந்தாங்க.
ம் ம் ம்
முட்டாள்தானோன்னு சொல்லியிருந்தேன் நான்.
ம்
ஏன்னா அப்போவே சொன்னேன், உன் அம்மா விடோவாக ஆக மாட்டாளா, உன் மனைவி விடோவா ஆக மாட்டாளா?
ம்
யாருடைய மனமும் புண்படாமல் நீ போனீன்னாவே உனக்கு எந்த செயலும் கிடையாது, எல்லா செயலும் நல்ல செயல். ஆனால் இன்னொருத்தருடைய மனம் புண்பட நீ திரும்பி போனீன்னாவே அந்த மனம் திட்டிக்கினே தானே போகும்.
ஆமாங்க.
அப்போ நீ அந்த அம்மா போன பிறகு நீ போனீன்னாடோ காலை ஓடிச்சிக்கின்னு தான் வீட்டுக்கு வருவேன் இல்லையா?
ஆ ஆ
எந்த செயல் செய்தாலும் அடுத்தவங்க மனம் புண்படாத செயலாக இருக்கணும். இது அம்மாவை வந்து பொண்ணுக்கு பார்க்க கூப்பிட்டுறது இல்லை பிள்ளைங்க, கல்யாணம் நடக்கும்போது அம்மாவை கூப்பிடுறது இல்லை அப்படின்னா அது அங்கே அந்த அவங்க அம்மாவுக்கு பிறந்திருக்காத பிள்ளைங்களா இருக்கும் அது.
ஆ ஆமாம். ஆ கூப்பிட்றதில்ல.
ஆமாப்பா.
ம்
ஏன்னா அடுத்தவங்களை விட அந்த தாயை மதிக்கணும். அவன் தான் புள்ள. அப்ப அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்களோன்னு அந்த தாயை வரக்கூடாதுன்னு சொல்றான். அந்த தாய்க்கு பிறந்தவனா இருக்க மாட்டான் அவன்.
ஆ
ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லிட்டே என் தாய் தான் எனக்கு முக்கியம் சொல்றவன் தான் மகன். ஊர் என்ன சொல்ல, அங்க நீ வராதம்மா, இங்க என்ன சொல்ல, என் பொண்டாட்டி என்ன சொல்லுவான்றவன் அவன் அந்த தாய்க்கு பிறந்தவனாவே இருக்க மாட்டான். அதனால தவறான எண்ணம் அது. எல்லாரும் ஒரு நாள் விடோவாகிறோம். கணவன் விடோ ஆகிறது இல்லையா?
ஆமாம், அது அவங்க வித ஆமாம்.
பொம்பளை தான் விடோவா, ஆம்பளை விடோ ஆகிறது இல்லையா? எல்லாரும் ஒரு நாளைக்கு விடோவா, ஒரு நாளைக்கு எல்லாரும் பணமாக போகிறோம். வாழும்போது உறவாடிக்கினுக்கிறோம். அந்த உறவு விடோவா கட்டுக்கத்தியா கல்யாணம் ஆகாதவளா அப்படின்னு பார்க்கக்கூடாது. உறவுன்னா மனம் சம்மந்தப்பட்டது, மனுஷன் சம்மந்தப்பட்டது. அது தூய்மையாக இருக்கணுமே தவிர ஒருத்தருடைய மனம் புண்படுற மாதிரி போகக்கூடாது. அப்படி போனீன்னா நீ சாங்கியம் பார்க்குறவன் இல்லை, நீ சனியனை விலைக்கு வாங்குறேன்னு அர்த்தம்.
இப்போ இது லே பெண்கள் இறந்தா அப்படி சொல்கிறாங்கய்யா.
ஆ
இதே இது ஆண்கள் வந்து பெண்களை இறந்துட்டு இழந்துட்டு அவங்க தனியாக இருக்கிறாங்க.
ஆ இல்லை இல்லை, இது இதுக்கு ஒரு இதுக்கு காரணம் இது.
ஆனால் அவங்கள பாருங்க, முன்னாடி எல்லா சுபகாரியத்திலும் முன்னாடி இருக்கிறாங்க. ம்
எந்த ஆம்பளையும் அமங்கலி ஆவறதில்லை, புரியுதா?
ஆ ஆ புரியுது.
பொண்டாட்டிக்கு நீ தாலி கட்ட, பொண்டாட்டி உனக்கு ஒரு தாலி கட்டி கவுரு கட்டியா வச்சுக்குத?
இல்லை இல்லை இல்லை.
அதனால் அந்த கவுரு அர்த்தத்தால் அது அமங்கலின்னு நிறுத்துறது இல்லை.
ஓ
உனக்கும் அது மாதிரி ஒரு கவுரு கட்டியிருந்தால் உன்னை கூட சேர்க்க மாட்டாங்க. ஆனால் உனக்கு எதுவும் கிடையாது. அமங்கலின்றது என்ன, சுமங்கலின்றது என்ன? அமங்கலின்றது எல்லாத்தையும் இழந்துட்டவங்க, இழந்துட்டவங்கள இந்த காரியத்தில் சேர்த்தோம்னா நம்ம எதையா எது இழந்துருமோன்ற எண்ணம் அவங்களுக்கு.
என்ன அவங்களுக்கு?
எதையும் யாரும் அவங்களால இழக்கவே மாட்டாங்க. அவன் மனத்தால் தான் அவன் இழப்பானே தவிர மற்றவங்க வந்ததால் இழக்கவே மாட்டாங்க. அமங்கலின்னா சுமங்கலின்னா மங்கைடாது.
ம்
அது புனிதமான பொருள். பெண்ணுன்னா புனிதமான பொருள். பெண்ணுன்ற ஒரு பொருள் இல்லைன்னா இந்த உலகன்றது ஒன்று கிடையாது இல்லையா?
ஆமாங்க.
அப்படிப்பட்ட பொருளை கேவலப்படுத்துறவன் மனுஷன்ல சேர்க்கை இல்லாதவன்.
இன்னொரு கேள்விங்க.
சொல்லு சொல்லு, ஒரு முடிவோட வந்துப்பா.
இப்போ இப்போ அங்கே ஒரு அவங்க ஒரு மூஞ்சி இருக்குது, அது ஒரு அழகு.
ஆ சரி சரி
இங்கே ஒரு மூஞ்சி இருக்குது, இது ஒரு அழகு. இப்போ இங்கே ஒரு தெய்வம் இருக்குது, இது ஒரு அழகு.
சரி,
இப்போ என் மூஞ்சி இருக்க ஒரு வித்தியாசமான இருக்குன்னு வச்சுங்களேன்.
கோராமையாகுது.
ஆமாம் ஆமாங்கய்யா.
ஆ சொல்லு.
அப்போ அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அப்போ இந்த அழகை காட்டியும் வேறு அழகு என்னங்கய்யா?
ஆமாம், இந்த அழகை காட்டுறதில்ல நிறைய பேர் கணவன் இறக்க போகிறார்.
இல்லைங்க. ஆ ம்
ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி பின்னாடி இறக்க போகிறார்.
ம் ம்
இந்த மூணு இருந்த பொம்பளை கூட அந்த பதினஞ்சு ஆனால் இறக்க போகிறாரு தெரியாது.
ம் ம்
ஆனால் தன்னாரியாமையே முகம் ஒரு கலகலப்பு வரும்.
ம் ம்
அது இயற்கை.
அதுதான் தாய் தகப்பன் ஒரு இரத்த பந்தம் ஒருத்தனுக்கு.
ம்.
அதே மாதிரி மனைவி கணவன் தன் உயிர் பந்தம். தெரியுமா? தெரியுமா? இந்த
ஆ தெரியாது.
இன்னைக்கு அடிச்சுட்டு ஒரு பொம்பளையை கட்டிக்கிறது, அப்புறம் தேத்தி போடுறது, வேறு வேறு ஒரு பொம்பளையை கட்டிக்கிறது, இதுதான் முக்கியமா? அதனால் அந்த உயிர் பந்தம் இருக்கிறதால கணவன் இறக்கிறதுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இவ கோராமையான முகம் உள்ளவளாக இருந்தால் கூட ஒரு கலகலப்பு வந்துடும்.
ம்.
அப்போது அகம்ன்றது உயிர், புறம்ன்றது முகம்.
ஆ
அப்போது அகத்தில் நடக்க போகிற விஷயத்த முகத்தில் காட்டுது அது,
காட்டு.
இல்லையா? அதனால் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னா.
அப்போ இதெல்லாம் அழகு கிடையாது.
நீ வந்து இது அழகா இத போய் போட்ட வேணா பாருப்பா
ஆ. ஆ. இல்லை, நிறையா பேர் அப்படித்தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அழகு அழகா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லுவேன்.
அப்படி சொல்லினப்பா. அப்படிதான் சொல் அப் அப்படிதான் நான் சொல்லுவேன்ப்பா.
ஆ.
ஒரு அஞ்சு வீடு பொண்ணு இருக்குது ஒரு வீட்டில், ஒரு மாப்பிள்ளை போடுறாரு, ஒரு பொண்ணு பார்க்குறாரு, கட்டிக்கிறாரு.
ம். ம். ம்.
அஞ்சு பொண்ணையும் கட்டிக்க முடியுமா அவர்?
இல்லை, முடியாதுங்க.
கட்டிக்க முடியாது, ஒன்றை தான் கட்டிக்க முடியும்.
ஆமாம்.
அப்போ நாலு பொண்ணு நல்லா இல்லை.
ம்.
ஆனால் அந்த நாலு பொண்ணு நல்லா இல்லைன்னு இந்த உலகத்தில் யாரும் கட்டிக்காமையா இருக்கிறான்?
ம்.
அவனுடைய பார்வைக்கு அவாவா அழகாக இருக்கிறான்
ஆ.
இல்லையா?
ஆமாம்.
அதனால் அவன் விரும்பி கட்டிக்கிறான். எல்லாரும் எல்லாரையும் கட்டிக்க முடியாது. இப்போ நான் பார்க்குற பொருள் ஒரு பொருள் அழகாக இருக்குது, அது எனக்கு பிடிச்சது.
ம்.
ஆனால் எனக்கு அழகாகிற பொருள் உனக்கு அழகாக இருக்காது, அடுத்த பொருள் அழகாக இருக்கும், அதனால் நீ கட்டிக்கிற.
ஆமாம். ஆமாம்.
உலகத்தில் எல்லாமே அழகு தான், எல்லாமே அசிங்கம்தான் இல்லையா?
அப்போ அழகுன்றது வேற.
அழகுன்றது மனம்பா, அழகுன்றது செயல்பா.
மனம். சரி.
அதான் அழகு. முகத்தை வச்சு பார்க்கக்கூடாது.
ஆ, அதாங்க.
முகத்தை வச்சு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை போய் போயிடும், பாழாக போயிடும். உன் பொண்டாட்டி போகும்போது நல்லா ஒரு பண்டல் சம்பாரிச்சுன்னு போனீங்கன்னா அவன் வீட்டுக்காருக்கு தண்ணி சுடு தண்ணி வச்சு போட்டு வழியிலே வாங்க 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 தண்ணி வச்சுக்கிறவங்க குளிங்க முதல்ல உன் சொக்காவை கட்டிடுவா.
ம்.
பத்து பைசா இல்லாத அப்படியே தள்ளாடிக்கின்னு போனேன்னு வச்சு உருட்டு கட்டியும் தொடப்பு கட்டியும் வச்சுக்கின்னு சாத்து சாத்து சாத்துவா. அப்போது உன் பொண்டாட்டி எதுக்கு மரியாதை கொடுத்தா? உனக்கா மரியாதை கொடுத்தா?
பணத்து பணத்துக்கு தாங்க.
நீ சம்பாதிக்கிற பணத்துக்கு மரியாதை கொடுத்தா. அதை புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அங்கே சம்சாரம் மாதிரி சம்சாரங்கமே இல்லைங்கன்னு.